எமது கடல் தொழில் அமைச்சராக, அவர் கடற்தொழில் அமைச்சர் இலங்கைக்கா யாழ்ப்பாணத்துக்கா என்பது எனக்கு தெரியாமல் இருக்கிறது. என்று சொன்னால் அவர் யாழ்ப்பாணத்தை மையப்படுத்தித்தான் அந்த கடற்தொழில் அமைச்சு வேலைகள் நடைபெறுகிறது. ஆகவே சந்திரசேகரம் போன்றோர் அவர் முன்னர் எப்படி இருந்தாலும் இப்பொழுது அமைச்சரான ஒரு தரத்துக்கு உயர்ந்திருக்கிறார். ஆகவே அந்த அமைச்சரான தரத்துக்கு உயர்ந்திருக்கிற பொழுது அவரது மொழியும் பாஷையும் அதற்கு ஏற்ற வகையில் இருக்க வேண்டும் என்று நாங்கள் கருதுகின்றோம். ஆகவே அவரது மொழியும் பாஷையும் வேறு வேறு தரத்தில் இருக்குமாக இருந்தால் ஏனையோரும் அவரது தரத்தில் இறங்கி அவரை கண்டிக்க வேண்டிய சில நிலவரங்கள் ஏற்படும். தமிழ் தரப்பை மிரட்டி ஏதும் செய்யலாம் என்று சொல்லி அவர் யோசித்தால் அவர் யோசிக்கணும், இந்த மிரட்டல் எல்லாம் தமிழ் மக்கள் மத்தியில் எடுபடாது என்பதையும் அவர் யோசிக்க வேண்டும். என்று சொன்னால் அவர்களைப் போல பல பேரை சந்தித்துத்தான் தமிழ் மக்கள் இருக்கிறார்கள். ஆகவே தமிழ் மக்களுக்கு வந்து அவருடைய உருட்டல் மிரட்டல் செயற்பாடுகள் இங்கே எடுபடும் என்று நான் அவர் சொன்னால் அது பிழையானது. சரக்கும் அவ்வளவுதான் என்று சொல்லி சொன்னால் யாரும் எதுவும் செய்ய முடியாது.